ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சிவாஜி புரொடக்சன்ஸ் தயாரித்த மாபெரும் வெற்றி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவாஜி புரொடக்சன்ஸ் தயாரித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் காணவிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் புதிய பறவை சென்னை பாரகன் தியேட்டரில் நூற்றி நாற்பது நாட்கள் வரை ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வியட்நாம் வீடு நூறு நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் தங்கப்பதக்கம் நூற்றி எழுபத்தைந்து நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அண்ணன் ஒரு கோயில் நூற்றி இருபது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் திரிசூலம் இரநூறு நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வா கண்ணாவா நூறு நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் சந்திப்பு நூற்றி எழுபத்தைந்து நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அறுவடை நாள் சென்னையில் நூறு நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஆனந்த் சென்னையில் நூறு நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வெற்றி விழா நூற்றி பத்து நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் my dear Marthandan நூறு நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தாலாட்டு கேட்குதம்மா நூறு நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் மன்னன் நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடி வெள்ளி விழா ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் ராஜகுமாரன் சென்னையில் நூறு நாட்கள் ஓடியது. இரண்டாயிரத்தி ஐந்தில் சந்திரமுகி சென்னையில் எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து நாட்கள் வரை ஓடியது. பதினைந்து படங்களும் சிவாஜி புரொடக்சன்ஸ் தயாரித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய வெற்றி படங்களாகும். இவற்றில் மாபெரும் வெற்றி படங்கள் என்று சொன்னால் புதிய பறவை, தங்கப்பதக்கம், திரிசூலம், சந்திப்பு, மன்னன், சந்திரமுகி ஆகிய படங்களை சொல்லலாம். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.